ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நான் வந்து ஒரு பத்து மாங்காய் பறித்தேன். அதை வந்து எங்கள் அத்தை வந்து காய வச்ச நேரமாக என்னமோ மழை வந்துரு மழை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து மீதி மாங்காய்லாம் செல்வா வந்து பறிக்க போகிறாரு. ஓகேவா?
பறித்து ஊருக்கு கொண்டு போகிறாங்க.
எங்கள் அத்தை பெரிய அத்தை இருக்காங்க திருச்சியில், அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு எங்கள் அத்தை கிளம்புறாங்க. அதனால் அவங்கள்ட்ட கொடுத்து விடலான்னு இப்போ பறிக்க போகிறாரு.
வாங்க பறிப்போம்.
சரி வாங்க, எப்படி பறிக்கிறான்னு பார்க்கலாம். சிங்கம் வேட்டைக்கு புறப்பட்டுச்சே.
நல்லா பெருசாக மட்டும் பார்த்து பறிப்போம், சின்னது.
ஆ சின்னது வேணாம், சின்னது பெருக்கும், பெருசாக உள்ளது மட்டும். குச்சி கீழே இருக்கா? அதே மரத்தை ஹைட்டுக்கே குச்சி இருக்கனால இங்கே வருங்க. அவ்வளோதான். அடே என்ன செல்வா பாருங்க, வீடியோ வளைவாருன்னு இல்லை பாவம் மாதிரி நெளிவார்.
வேற அது
வேற உயரத்தில் உள்ளது மட்டும் பறிங்க, ஏன்னா என்னால் பிடிக்க பறிக்க முடியாது. பக்கத்தில் உள்ளதை நானே பறிச்சிருவேன்.
என்ன ஒரு பத்து வந்திருக்குமா?
வந்திருக்கோம் அங்கிட்ட அந்த ஓட்டு மேலே இருக்கு பாரு, அது பறிப்பா.
இதையா?
ஆ ஆ அது ஃபுல்லாக அங்கிட்டு உள்ளதெல்லாம் பறிச்சிரு. ஏன்னா அது விழுந்துகிட்டே இருக்கும் அப்புறம் அது மேலே. இதுனா இங்கிட்டு இழுத்து விடுறது தாங்க. மாட்டிக்கிச்சே, எல்லாம் மாட்டிக்கிச்சு. இருங்க எடுத்து விட்றேன்.
ஆ
எடுத்துட்டீங்க.
வேற
அங்கிட்டே பாருங்க, இன்னும் அந்த பக்கம் ரெண்டு இருக்கு.
அதெல்லாம் சின்னதாக இருக்குது, பிஞ்சியாக இருக்குது.
ஏ அந்த பக்கம் ரெண்டு இருக்கு பாரு. ஆ உங்களுக்கு தெரியுதா? அதோ பறிக்கிறார் பாரு. பட்டா பட்டான்னு விழுகுது.
வேற போதுமா? மண்ணை பறிக்கவா?
என்ன பறிங்க. இந்த இதுக்குள்ளே இருக்குதுல, இது இதுக்குள்ளே இருக்குதுல பெருசெல்லாம்.
இல்லையா?
ஆ அது அது அதுக்குள்ளே, அப்புறம் அதுக்கு இங்கிட்டு இப்படிதான் மாட்டி மாட்டி மிஸ் ஆகும். ஆனால் கையும் கழுத்து நம்மளுக்கு கடுத்தே போயிடும். ஆமாம் தானே?
ஆ மழை எங்கள் ஊரில் சரியான மழைங்க. அப்போ நைட்டு.
உங்கள் உங்கள் ஊர்லாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் எல்லா ஊருக்கும் பெய்யுது தாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பெய்யுது. இங்கே எங்கள் ஊரில் ரெண்டு நாள் பெஞ்சிருச்சு இதோட. ஆங்க
ஆ தெரியல, நான் வந்து ஒரு நாள் தானே ஆகுது.
ஏய் நீ வர்றப்ப பேஞ்சிருந்துச்சு அன்னைக்கு நைட்டு, அப்புறம் நேற்று நைட்டு பேஞ்சிச்சு, ரெண்டு நாள்.
ஆ வரேன்.
ஒயருக்கு மேலே இந்தா அங்கே உள்ள இந்த பக்கெட் இதில் உள்ள.
எங்க?
ஆ அந்த வாங்கர் பக்கெட்டு. ஆ அது அதான் உள்ள. ஆ அந்த ரெண்டையுமே பறிச்சிருங்க. ஒன்று விழுந்துச்சு, இன்னொன்று. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்லலாம் மாங்காய் மரம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் சீசன். ஏங்க இந்த மே மாதம்தான் வந்து சீசன்.
ஆ
என்னென்னா மல்லிகைப்பூவும் இந்த மாங்காய் மாங்காவும் சீசன் தான் இந்த வருஷம். இந்த வருஷம்னு இல்லை, வருஷம் வருஷம் மே மாதம் வந்து மாங்காவும் இதுவும் சீசன்.
போதும் மனிஷா.
போதுங்க.
ஆ எல்லாத்தையும்
இங்கே வேறு எல்லாம் பருக்கணும் பொறுக்கணும். இப்போ இங்கே அங்கே பொறுக்கும். பொறுக்கி எத்தனை வருதுன்னு நான் காட்டுறேன். எங்கே இருக்கு எண்ணிக்கிட்டு இருக்க?
இருபது இருக்கு.
இருபது இருக்கா? இங்கே வருங்க, இருபது காய் பறிச்சிருக்கோம்.
போதும் போதும், எல்லாம் பெருசாகட்டும்.
இதியா?
இல்லை இங்கே இது ரெண்டு கூட பறிச்சு போடுவேன்.
ஆ பறிச்சிரு. ஆ அது ரெண்டும் பெருசு தான். அதையும் பறிக்கிறேங்கிறார். பறிச்சிரும்.
நிறைய இருக்கு, ஆனால் பிஞ்சா இருக்கு.
ஆ வளரட்டும். மாட்டோம் அவர் மாட்டாது. வருவானாங்குதே. செல்வா ஒரு ஐடியா பண்ணி இங்கிட்டு திருப்பி வச்சிருக்காரு. சுத்திக்கிட்டு ஓடுது. வேர்த்து ஊத்துது. ஏய் வந்துட்டாரு. இன்னொன்று மீதி அதெல்லாம் பிஞ்சுங்க. இது ஒன்று மட்டும் பறிச்சுக்கலாம். உழுவலை
வர மாட்டேங்குது இப்போ, கழுத்து வலிக்குது.
கழுத்த வலிக்குதான்.
Okay bye.
Okay bye. எங்கள் வீட்டில் மாங்காய் பறிச்சாச்சு. பாய்.